ஸோ இந்த Bigg Boss வீட்ல தகுதியே இல்லாத எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்ப சொன்னாங்க. ஸோ இப்பதான் பாத்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதுக்கான ப்ரோமோ ஏற்கனவே வந்துருச்சு. ஸோ நம்ம கானா வினோத் அண்ட் வியானா ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிஃபார்ம் வந்துருச்சு. ஸோ அந்த யூனிஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயில இருக்கிற யூனிஃபார்ம் ஃப்ரீ ட்ரெஸ் தான், யார் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு பேண்ட் ஒரு சட்டை. ஸோ அது போட்டுட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிச்சிட்டாங்க, போங்க ஜெயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து வழி அனுப்பி விட்டார்கள். ஸோ நம்ம கானா வந்து பாத்தீங்கன்னா அண்ட் நம்ம வியானா ரெண்டு பேரும் புலம்புறாங்க, ஐயோ நான் ஒன்றும் பண்ணலையே, நான் ஒன்றும் பண்ணலையே சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்க அந்த மறந்துட்டாங்க, அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, இவங்க ஜெயிலுக்கு போகணுன்ற கான்செப்டை பார்த்தீங்கன்னா இவங்க மறந்துட்டு இவங்க பார்த்துட்டு நம்ம துஷார் வந்து கேப்டன் ஆயிட்டான் பாத்தீங்களா, அதை நினைச்சு பேசிக்கிட்டு இல்லை ஜாலியா அந்த மாதிரி பாத்தீங்கன்னா டக்குன்னு ஸ்டோர் ரூம்ல பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வருது. ட்ரெஸ் வந்து ஜெயில் ட்ரெஸ் போட்டுட்டு ஜெயில் போகும்போது ரெண்டு பேருக்கும் பக்கு, என்னது ஜெயில் போகணுமா, ஐயோ. அவங்க பத்தி என்ன சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்களோ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க தகுதி இல்லைன்னா அவங்கள வந்து அவங்க மைண்டை மாத்திட்டாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு அனுப்பாம வீட்டுல இருக்க முடியுமான்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிற கண்டஸ்டன்ட் முக்கியமா நம்ம கம்ருதீன் அண்ட் நம்ம அரோரால வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்றாங்க, இதை வந்து நீங்க சேலஞ்சா எடுத்துக்கோங்க, இதுல நிறைய பாசிட்டிவான விஷயம்லாம் இருக்கு, ஸோ நீங்க போங்கன்ட்டு. ஸோ இந்த ப்ரோமோல என்ன நடக்குது பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வருது. அப்புறமா பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த ஜெயில் ரூம் வந்து பாத்தீங்கன்னா நீட்டா தொடச்சி வச்சிருக்காங்க. இவங்க தனியா தட்டு தலக்காணி, ஜெயில் கைதிகளுக்காக தட்டு தலக்காணி. ஸோ எல்லாரும் பேரும் குட் பாய் ஓகே, எல்லாரும் ஹாப்பியா சந்தோஷமா எங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா போயிட்டு உள்ள இருக்கிறாங்க. ஸோ யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா போயிட்டு பேசலாம், ஆனா இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில இருந்து வெளியில வர முடியாது. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல, ரெஸ்ட் ரூம் இல்லாத மாதிரி தெரியுது. அப்படியே இருந்துட்டாலும் ஏன்னா ஏற்கனவே Bigg Boss வீட்டுல வந்து தண்ணி இல்லை. ஸோ இங்க மட்டும் என்ன தண்ணி இருந்தானா இல்லைன்னா என்ன, ஆனா தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா ஏதோ பாத்திரமான வச்சிருக்காங்க, டம்ளரு. அப்புறமா அந்த ஏதோ ஒரு என்ன பாத்திரம் அது, பழைய பாத்திரம் ஒண்ணு கொடுப்பாங்க பாத்தீங்களா, செம்பு பாத்திரமா, செம்பு கிடையாது, இந்த ஜெயில் கைதிக்கெல்லாம் ஒரு தட்டு இருக்குமே அந்த மாதிரி ஒரு தட்டு, கப்பு, ஒரு பச்சை கலர்ல ஒரு தலகாணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போங்கடா அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த ரூம் அது கொஞ்சம் நல்லா கன்வீனியன்டா இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இது உள்ள இருந்திருக்கலாம், வீட்டுக்குள்ள இருந்திருக்கலாம். கொசு கடிலாம் வந்து கடிக்குமே Bigg Boss, இவங்க எப்படி தாங்குவாங்கன்னு தெரியல. ஏன்னா கார்டன் ஏரியால இருக்கு இந்த ஜெயிலு. ஸோ கொசுக்கடியில இருந்து எப்படி இவங்க தப்பிக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ வீட்டுக்குள்ள இருந்தாவது கொசுக்கடி தப்பிக்கலாம். ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு டிசிஷனா அப்படின்னு பார்த்தா வியானா அண்ட் நம்ம இவரு ஓகே, வியானாவை விட நான் வந்து சொல்வேன் அப்சராவை இருக்கலாம். அப்சரா அண்ட் நந்தினி இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் வியானாவோட இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கானா இதோட சேர்ந்து போயிருக்கலாம். என்னன்னா வியானா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரதி கூட சண்டை போட்டிருப்பாங்க.
தொடப்பத்தை ஏன் இப்படி பெருக்கிற, இப்படி வை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா வெளியில வருது. முக்கியமா இந்த டீலக்ஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வியானா நல்லா ப்ளே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும் போதுன்னா இவங்க ஏன் வந்து வீட்டுல இருக்க தகுதி இல்லை அப்படின்ட்டு வியானாவை சூஸ் பண்ணாங்க ஏன் தெரியல. அப்சரா அண்ட் நந்தினி, அப்சரா வாயை மூடிட்டு இருக்காங்க, இல்ல யாருக்கிட்ட போயிட்டு குசு குசு பேசிட்டு இருக்காங்க. நந்தினி எவ்வளவு அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல இருக்கிறாங்களான்னு பார்த்தா எஸ் she sir. இது வரைக்கும் நந்தினி வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில போல. இதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நைட் ஆயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 o'clock மேல தெரிகிறது. ஸோ லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. அப்படிதான் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிச்சிட்டாங்க. ஓகே, ஜெயில் கதி உள்ள போயாச்சு. ஓகே, இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நந்தினி இருக்கதான் செய்யறாங்க, கூட தான் இருக்கிறாங்க. ஆனா ஏன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா Nandini is walk out walk out அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியல. Let's wait and watch. எப்போ she is walk out? Mid நைட்டா இல்ல வேற எப்பயாவதா? When Nandini is walking out guys, anybody know? Okay, let's wait and watch. அப்பப்போ நந்தினி வந்து காணாம போயிடுறாங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கொண்டாம பார்த்த மாதிரி ஞாபகம், டக்குன்னு பார்த்தா சீன்ல காணும். ஓகே, அப்ப இதான் நந்தினி போல இருக்கு. ஓகே, இந்த பிங்க் கலர் ட்ரெஸ். சரி, wait and watch. So let's wait and watch. So யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த டிசிஷன் கரெக்ட், கானா வினோத்தம் வியானா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்ச டிசிஷன் கரெக்டான டிசிஷன் அப்படின்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ஓகே, கானா வினோத் போயிருக்கலாம், கானா வினோத் போறது தப்பு கிடையாது. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, கலையரசனா கானா வினோத்தா? நம்ம கலையரசனா கானா வினோத்தான்னு பார்த்தா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கலையரசன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதி அண்ட் திவாகர் கூட போயிட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால வந்து மனுஷன் பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளா பேசுது, 2 நாளா பேசுது. கானா வினோத்தை விட கலையரசன் வந்து பாத்தீங்கன்னா again I will say Kalaiyarasan and Nandini இவங்க 2 பேரும் ஜெயிலுக்கு போயிருக்கலாம். ஆனா இது என்ன டெசிஷன் தெரியல, தண்ணி பாட்டிலாம் கொடுத்து அனுப்புறாங்க. Okay, wait and watch. So okay, இது கரெக்டான டெசிஷன் கிடையாது. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா okay, live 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 லைவ்ல போங்க, உள்ள போயாச்சு. அப்சரா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, யாரும் வரி பண்ணாதீங்க, கேஷுவலா இருங்க, ஜாலியா இருங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எப்படி உங்களுக்கு சாப்பாடு வருது, இவங்க வந்து பாத்தீங்கன்னா குளிர்ல இருந்து இவங்க எப்படி குளிர்ல இருந்து கொசுக்கடி இருந்து தப்பிக்கிறாங்கிறத let's wait and watch. Okay so நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க இது கரெக்டான டெசிஷனா இல்லையா என்பதை. ஓகே, ஸோ இன்னொரு நல்ல லைவ் அப்டேட்ஸ்ல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Harivenkat.